தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு செவிலியர்களின் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இது தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலான கோரிக்கைகள் முழுமை பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு ஆயிரத்தி நானூற்றி பனிரெண்டு ஒப்பந்த செவிலியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஒப்பந்த செவிலியர்களாக இருந்தவர்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டு வந்தது. அது பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. அதோடு மட்டுமல்லாது ஒப்பந்த செவிலியர்களாக எம்ஆர்பியின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பல ஆண்டு காலமாக நிரந்தரம் செய்யப்படாமல் இருந்தனர். அந்த வகையில் இன்றைக்கு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு எம்ஆர்பி ஒப்பந்த செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக இன்றைக்கு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு பெண் சுகாதார தன்னார்வலர்கள் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேர் நியமிக்கப்பட்டார்கள். நியமிக்கப்பட்ட நாளிலிருந்து பார்ட் டைம், அதாவது பகுதி நேர பணியாளர்கள் என்கின்ற வகையில் அந்த மக்களை தேடி மருத்துவத்தில் நியமிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு படிப்படியாக இன்றைக்கு சம்பளம், அது அதாவது அவர்களுடைய ஊக்கத்தொகை, சம்பளம் என்று சொல்வதை காட்டிலும் ஊக்கத்தொகை உயர்த்தப்பட்டு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக செவிலியர்களை பொறுத்தவரை பணியிட மாற்றம், கலந்தாய்வு என்பது ஒரு மிக நீண்ட கால குழப்பமாகவும் குளறுபடியாகவும் இருந்தது. அதற்கு தீர்வு காண்கிற வகையில் இன்றைக்கு நம்முடைய அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து செவிலியர்கள் கலந்தாய்வின் மூலம் அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணி பணிகளுக்கு சென்றிருக்கிறார்கள். அதையும் கடந்து மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்று சொல்லப்படுகிற இந்த எம்ஆர்பியின் மூலம் பணி நியமனங்கள் வெளிப்படை தன்மையோடு பணி நியமனங்களும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னாலேயே விஹெச்என் என்று சொல்லக்கூடிய கிராம சுகாதார செவிலியர்கள் ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டவர்களை எடுக்கும் பணியும் தற்போது நடைமுறையில் இருந்து வருகிறது. அதோடு செவிலியர்கள் சங்கத்தின் சார்பில் ஏற்கனவே இந்த கோட் ஆஃப் கான்டக்ட் வருவதற்கு முன்னாலேயே அவர்கள் அரசுக்கு வைத்த கோரிக்கை, சிறந்த செவிலியர்களுக்கு ஆண்டுதோறும் ஊக்கமளிக்கிற வகையில் அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருந்தார்கள். அந்த கோரிக்கையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏற்று இன்றைக்கு ஒரு பத்தொன்பது செவிலியர்களுக்கு அந்த விருதுகளை வழங்குகிற பணிக்கான தேர்வுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நட தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்ததற்கு பிறகு அந்த விருதுகள் வழங்கும் பணியும் நடைபெறவிருக்கிறது. எந்தெந்த மாதிரி கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். எல்லாத்துக்குமே காரணம் இந்த கொசு. இந்த கொசுக்களினால் பரவுகிற இந்த நோய்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்கு நாம் இருக்கிற வீடுகளை சுத்தமாக வைத்துக்கொள்வது, வீடுகளை ஒட்டி தேவையற்ற நிலையில் தேங்கி நிற்கிற தண்ணீரை அப்புறப்படுத்துவது, இதை நாம் தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டும். கேரளாவிலிருந்து ஒரு பதிமூன்று வழிகளின் வழியே இருசக்கர வாகனங்களாக இருந்தாலும் நான்கு சக்கர வாகனங்களாக இருந்தாலும் அந்த எல்லை அந்த வழிகள் இருக்கிறது. அங்கேயெல்லாம் கண்காணிப்பு பணி கண்காணிப்பு பணிகளையும் பொது சுகாதாரத்துறை செய்து கொண்டிருப்பதாக நேற்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது.